சித்தன்தான் விடை, சிவசபைதான் விடை என்று இவனை கண்ட அக்கணம் முதல் விடையாய் மாறி நிற்கின்ற இவனையும், அதுபோல் திரு அண்ணாமலை அடிவாரமதிலே சுற்றி வந்து ஏற்றம் கொண்ட இவன் காட்டிய இவன் சென்ற சகடைதனை உணர்ந்து அவனோடு வந்து இணைந்து அவன் காட்டிய அற்புதமான ஞான உரையால் வந்து நிற்கின்ற ஒருவனும் விடையாய் மாறி அமர்ந்திருக்கின்றான் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞான நிலை. ஒரு தலத்தை கண்டவுடன் அத்தலத்தில் இருக்கும் ஆற்றலை உணர்கின்ற நிலை இருக்கின்றது, அது பெருமகா உயர்நிலை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வித சலன சஞ்சல நிலைகளும் இல்லாது வாழும் குருவை சிவமாக ஏற்றுக்கொள்வது, அவனோடு இணைந்து நிற்கின்ற சீடர்களுக்குள் இருக்கும் உண்மை நிலைதனை உணர்ந்து கொள்வது, உண்மையை உண்மையாக இவன் மெய்க்குள்ளிருந்து இவன் மெய் காண்கின்ற நிலை இருக்கின்றதே, அது ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஆற்றல்.
ஓம்
அவ்வாற்றல் தனை பெற்றவர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக சபை நாடி வருகின்ற பொழுது சிறு சிறு சலன நிலைகள் வருகின்ற வரை இருக்க வேண்டும். இவன் உரைத்தவாறு பாதரட்சைகளை கலற்றுகின்ற பொழுது அங்கு கலற்றுகின்ற அந்நிலை மறுபடியும் அப்பாதரட்சைகளை அணியக்கூடாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
புது பாதரட்சை அது அகத்தியன் பாதரட்சைகளாக மாறி இருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்கிருந்து செல்கின்ற பொழுது சித்தனாகத்தான் நிச்சயமாக செல்ல வேண்டும் ஒருவன் என்கின்ற அற்புதமான நிலைதனை கரமெடுத்து பணியாக ஆற்றிக் கொண்டிருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன். அப்பணியில் ஈடுபடுகின்ற பொழுது வருகின்ற ஏற்ற இறக்க நிகழ்வு கொண்ட உரை வீச்சுக்களை எவன் ஒருவன் கேட்டுக்கொண்டு அமர்கின்றானோ அவன் அமரர் தரை படைத்தலைவன் வரிசையில் அமர்வான் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்களை அடையாளம் காட்டியவனுக்கு அதீத ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> எல்லா புகழும் இறைவன் திருவடிக்கே சமர்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமக.